அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த வீடியோ என்னுடைய 1000வது வீடியோ. இந்த வீடியோவுக்கு எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய இதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அத்தனை பேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை விட பெரிய காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாரும் தான். நீங்கள் எல்லாரும் நான் ஓய்வு பெற்ற பிறகு கூட சோர்ந்து போகாமல் என்ன உங்கள் அம்மாவா, சகோதரியா, தோழியா, ஆசிரியரா, இப்படி என்னை பல மாதிரி உறவுகளாக கருதி கொண்டு என்னோட இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்து எனக்கு என்னுடைய பாதையை தொடர வைத்து இன்றும் என்னை மகிழ்ச்சியோடு வாழ வைத்து கொண்டிருக்கிற என் அன்பு சொந்தங்களுக்கும் நட்புகளுக்கும் எண்ண முடியாத நன்றிகளை காணிக்கையாக ஆக்குகிறேன். இதை தவிர நான் உங்களுக்கு வேறு என்ன கொடுக்க முடியும்? அதை நான் உங்களுக்கு காணிக்கையாக கொடுக்குறேன். இன்னும் நான் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல செய்திகளை உங்களுக்காக திரட்டி கொடுக்கலாம் என்று கருதி கொண்டிருக்கிறேன். சரி, ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாரையும் இந்த 1000வது வீடியோவில் சந்தித்ததில். இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண் வீராங்கனைகள் பயங்கரவாதத்தை எதிர்த்து நம்முடைய இந்தியாவிலே ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற ஒன்றை வெற்றிகரமாக நடத்தி தந்த அந்த இராணுவ வீராங்கனைகளுக்கு என் முதலிலே என்னுடைய வணக்கத்தை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இராணுவத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்கு இதை நான் நன்றியாக தெரிவிக்கிறேன். இந்தியா அமைதியாக இருப்பதற்கு பெரிதும் காரணமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு எத்தனை முறை நன்றி தெரிவித்தாலும் அது அவர்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் ஒரு முக்கியமான அந்த ரெண்டு பெண்களை பற்றியும் நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த கர்னல் Sofia Qureshi இருக்காங்களே, அவங்களும் wing commander Vyomika Singh, இந்த ரெண்டு பேருமே நம்முடைய தமிழகத்தில் படித்தவங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் என்னங்க பெரிய சந்தோஷம்? என்னமோ அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நான் ஒரு ஆசிரியருங்க, அதனால் இங்கே படித்தாங்க அப்படின்னு சொல்லும்போதே எனக்கு அவங்க மேலே ரொம்ப ஒரு என்னோட பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு வந்தது. அந்த ரெண்டு பேருமே அவ்வளவு ஒரு கம்பீரமாக அவங்கள நான் வீடியோவில் எல்லாம் பார்த்தேன். என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு பெண்கள் திமிர்ந்த ஞான செருக்கு அப்படிங்கிறதும் அந்த தைரியத்தையும் அவங்க எத்தனை முறை பாராட்டினாலும் அது அவங்களுக்கு தகும். இதில் நம்ம கர்னல் Sofia Qureshi இருக்காங்களே, அவங்க எங்கே படித்தாங்க அப்படின்னா 1997 நம்ம திருநெல்வேலி சொல்லுவோம்ல, நெல்லை சீமை, அந்த சீமையில் உயிர் வேதியியல் படித்தவங்க அவங்க. அதுக்கப்புறம் ஆனால் அவங்க பிறந்தது என்னவோ குஜராத், அங்கே தான் அவங்க பிறந்தாங்க. அவங்க குடும்பமே இராணுவ குடும்பம்தான். அவங்க தாத்தா, அவங்க அப்பா, அவங்க கணவர் எல்லாருமே இராணுவ குடும்பம்தான். அதனால் அவங்களுக்கு இயற்கையிலேயே அந்த அஞ்சா நெஞ்சம் இருந்திருக்கிறது, தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பண்பு அவங்களுக்கு இருந்திருக்குது. அந்த மாதிரி அந்த பிறவியில் இருந்து வந்தது, தன்னுடைய இந்த வேலையின் காரணமாக வந்தது. அந்த மாதிரி இரட்டை மடங்கு அவங்க பலம் பொருந்தியவர்களாக இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஐநா சபையில் அமைதி பாதுகாப்பு படையில் 6 ஆண்டுகள் பணியாற்றியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறந்தவங்க. அந்த சமயத்தில் நம்ம இந்தியாவில் இராணுவ தளபதியாக இருந்தவர் வந்து பிபின் ராபத் அப்படிங்கிறவர் இராணுவ தளபதியாக இருந்தார். அவர் இவங்க வந்து 2016ஆம் ஆண்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சர்வதேச இராணுவ பயிற்சியில் இந்திய படையை தலைமை தாங்கி எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் இந்த பெண் அதிகாரி முதன் முதல். அதை பற்றி அவர் ரொம்ப பாராட்டி சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்களை நாங்கள் பாலின அடிப்படையில் எடுக்கலை. ஏன்னா சில சமயங்களில் சொல்லுவாங்க, இந்த அம்மா பொம்பளை, அதனால் நாங்கள் கொஞ்சம் இறக்கம் பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் இவங்களை நாங்கள் எடுக்கலை, திறமையின் அடிப்படையில் இவங்களை நாங்கள் எடுத்தோம், ஆணுக்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல அந்த பெண் அப்படின்னு பிபின் ராபத் அவர் குறிப்பிடுறாரு. இராணுவ தளபதி அப்படின்னா இவங்க எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்திருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியுது. இதை விட இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண் இராணுவ அதிகாரிகளாக இருந்தாங்கன்னா 10 ஆண்டு முதல் 14 ஆண்டு வரைக்கும் தான் இருப்பாங்களாம், தொடர்ந்து அவங்களால இருக்க முடியாதான். ஆனால் இவங்களுக்கு மட்டும் இவங்க ஓய்வு பெறும் வரைக்கும் இவங்க இராணுவ அதிகாரியாக இருக்கலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு முன்னுரிமை இந்த இராணுவத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா அனைத்தும் அவங்க திறமையினாலே அவங்களுக்கு வந்தது அப்படின்னு நினைக்கும்போது நமக்கெல்லாம் அப்படியே ஒரு புலகாங்கிதம் வருது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்காங்க. ஆண்களுக்கு இணையாக தோளோடு தோள் நின்று பணியாற்றக்கூடியவர்கள் அவங்க அப்படின்னு அவங்கள பற்றி நான் படிக்கும்போது என் உள்ளமெல்லாம் பூரிச்சு போச்சு. எப்படிப்பட்ட ஒரு பெண் இந்த அம்மா அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் இவங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு கூட எனக்கு ஒரு ஆசை வந்தது. அடுத்தது இந்த விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் இருக்காங்கல்ல, அவங்க பிறந்தது என்னமோ உத்தரப்பிரதேசம்தான். ஆனால் இவங்க அப்பா மத்திய பணியில் இருந்தார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு உத்தியோகத்தில் இருந்த காரணத்தினால அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இவங்க மதுரையில், கோயம்புத்தூரில், திருச்சியில், ஏன்னா பணி மாறுதல் நடந்துக்கிட்டே இருக்கும்ல அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி மாறும்போது அங்கே இருக்கிற கேந்திரிய வித்யாபவன் அந்த பள்ளியில் தான் இவங்க படிச்சிருக்காங்க. ஏன் படிப்பை பற்றி சொல்கிறேன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறதுனால எனக்கு முதல்ல வந்து எனக்கு படிப்பை பற்றி அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பள்ளிகள்ல எல்லாம் அவங்க படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் இந்திய தொழில்நுட்ப வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி நிறுவனம், அதில் என்ன பண்ணியிருக்காங்க, பிடெக் படிச்சிருக்காங்க. அப்படி பிடெக் படித்தவங்க இளம் பருவத்திலேயே தேசிய மாணவர் படை அதுலேயும் சேர்ந்து அவங்க பயிற்சி பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்க 2019 இந்திய விமானப்படையில் ஹெலிகாப்டர் பைலட் பிரிவில் தன்னை இணைத்து கொண்டாங்க. இப்படி மிக குறுகிய காலத்தில் மிக உயரிய இடத்தை பெற்ற இவங்களையும் நாம் பெருமையோடு நினைத்து பார்க்க மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் நாம் என்றென்றும் நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்பதை நான் சொல்லிக்கொண்டு, இத்தோடு கூட என்னுடைய நன்றி, இந்த 1000வது வீடியோவுக்கு என்னுடைய நன்றியையும் உங்கள் அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அத்தனை பேரையும் பார்க்கணும், அத்தனை பேரோடையும் பேசணும் அப்படின்னா நீங்கள் எல்லாரையும் என்ன பார்த்துருவீங்க. ஆனால் உங்கள் எல்லாரையும் என்னால் பார்க்க முடியாது. முகம் தெரியாத நீங்கள் எனக்கு தரக்கூடிய இந்த ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னும் என்னுடைய பணி தொடர்வதற்கு இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இந்த madhisoodi அப்படிங்கிற ஒரு சேனலே மதினா அறிவு, அறிவை நான் சூடிக்கொள்கிறேன், நீங்களும் வாருங்கள் என்னோடு சூடிக்கொள்ளலாம் அப்படின்னு உங்கள் எல்லோரையும் அழைப்பது தான் இந்த madhisoodi channel, இந்த வீடியோவின் நோக்கம். அதையும் நான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.